ஹலோ எவ்ரிவன், யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த பத்து கட்டளைகள் ஒன்று தான் இந்த கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக அப்படின்னு அப்படின்ற க கட்டளை. அநேக நேரங்களிலே நம்ம என்ன நினைப்போம்னா, புற சமயத்தார் தான் கடவுளுடைய நாமத்தை தூஷிக்கிறாங்க, வீணிலே வழங்குறாங்க, கிறிஸ்தவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் அதை பண்ணுறதில்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அநேக நேரங்களிலே நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை சாட்சி இல்லாத வாழ்க்கை மூலமாக கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ரோமர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய நாமம் புற ஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறதே. புற ஜாதிகளுக்குள்ளே, மற்றவர்களுக்குள்ளே உங்கள் மூலமாய் கடவுளுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் அப்படின்னா, சாட்சி இல்லாத வாழ்க்கையை வாழும்போது கடவுளுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு உப்பாக ஒளியாக இருக்க வேண்டிய நாம், கடவுளை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நாம், அதை நாம் அவ்வாறு இல்லாமல் உலகத்தாரோடு ஒத்து போகிறவர்களாக பல காரியங்களை நாம் செய்யும்போது, ஒரு சாட்சி இல்லாத வாழ்க்கை வாழும்போது கடவுள் கடவுளுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. இன்னும் நிறைய இன்னும் பார்த்தா கடவுள் சொல்லாத காரியங்களை கடவுள் எதுக்கெடுத்தாலும் சிலர் சொல்லுவாங்க, கர்த்தர் என்னோட பேசினார், கர்த்தர் என்னை என்னை எனக்கு வெளிப்படுத்தினார், கர்த்தர் என்னோட பேசினார்னு என்ன காரியத்தை சொல்லும்போதும் கர்த்தர் என்னை என்னோட பேசினார், இது என்னோட பேசினார் அப்படின்னு கர்த்தர் சொல்லாதது எல்லாம் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே தீர்க்க தரிசனமாக தான் இருக்கும். அது கடவுள் சொல்லாத எந்த காரியத்தை நீ சொன்னாலும் அது கடவுளுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறது தான். அது பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்கிற மாதிரி தான். யங்ஸ்டர்ஸ் நிறைய நேரம் ஒரு எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. அப்போ அவங்க ஒரு எக்ஸசைஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணுற ஒரு இது வந்து ஜீசஸ் சேஸ் ஸ்டாண்ட் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீசஸ் சேஸ் நீங்கள் என்னத்தை சொன்னாலும் அது எல்லாமே கடவுள் சொல்லாததை நீங்கள் சொல்கிற பொய்யான காரியங்கள் தான். அது எல்லாமே கடவுளுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறது தான். அந்நிய விக்கிரகங்களோடும் அந்நிய வணக்கத்தை உடையவர்களோடும் அவர்களுடைய வணக்கத்திலெல்லாம் உன்னை உட்படுத்தி கொள்வதும் கடவுளுடைய நாமத்தை நீ வீணிலே வழங்குகிறது தான். அதனால் என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே போய் நின்னா என்ன, அவங்களோட எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னமோ சமத்துவமாக இருக்க அப்படின்னு, சகோதர சகோதரத்துவமாக இருக்க அப்படின்னு மற்றவர்களுடைய கடவுளுக்கு கடவுள் இதை செய்யாதே என்று உனக்கு சொன்ன காரியங்களிலே நீ அவர்களோடு உடன்பட்டு செய்கிற எல்லாமே கடவுளுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறது தான். இந்த மாதிரி காரியங்களை நாம் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். மற்றவர்களோடு பேச்சிலே மட்டும் இல்லை, கர்த்தர் கற்பித்த கட்டளைகளை பின்பற்றுகிறவர்களாக, கர்த்தருடைய வசனத்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, கத் கடவுளை இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது, சாட்சியாக இருக்கும்போது மாத்திரம்தான் நாம் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக செயல்படுகிறோம். இன்னும் கடவுளுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை நாம் எடுத்துக்கொள்ளும்போது, கடவுள் கடவுளுக்கு செலுத்த வேண்டிய மாட்சிமையை நாம் எடுத்துக்கொள்ளும் போதும் கடவுளுடைய நாமத்தை விண்ணிலே வழங்குகிறோம். சாட்சி இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழும்போதும் கடவுளுடைய நாம் கர்த்தர் சொன்னார், கர்த்தருடைய நாமத்தை சொ சொல்லி நாம் அது நிமித்தமாக சில தேவையில்லாத காரியங்களை, தேவையில்லாத ஊழல்களை எல்லாம் பண்ணும்போதும் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வீணான காரியங்களையும் தவறான காரியங்களையும் செய்யும் போதும் கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறது. நம்மளுடைய சொல், செயல், இது சிந்தனை எல்லாம் வந்து பரிசுத்தமாக இல்லாமல் இருக்கும்போது அது மற்றவர்கள் மற்றவர்கள் அதை பார்க்கும்போது நம் நம் மூலமாக கடவுளுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அது நிமித்தமாக கடவுளுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்களாக நம்ம இருக்கோம். இப்படிப்பட்டதான காரியத்தை நம்ம செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம்.